அம்மா எனக்கு வந்து தாடையில் அப்புறம் மீசை பக்கத்தில் அங்கெல்லாம் எனக்கு நிறைய முடி வந்திருக்கு, அதுலேருந்து எனக்கு விடுதலை வேணும். உடலில் சுரக்கக்கூடிய எண்டோக்ரைனல் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மதர் டிஞ்சர். அந்த மதர் டிஞ்சரை வாங்கி அது கூட மஞ்சள் எல்லாமல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் ஒரு அம்மா, அது 30 வயசு 35 வயசுக்குள்ளார இருக்கும்னு நான் நம்புகிறேன். அம்மா எனக்கு வந்து தாடையில் அப்புறம் மீசை பக்கத்தில் அங்கெல்லாம் எனக்கு நிறைய முடி வந்திருக்கு, அதுலேருந்து எனக்கு விடுதலை வேணும். நான் எத்தனையோ மருத்துவம் பார்த்துட்டேன், எனக்கு இதில் மன உளைச்சல் அதிகமாகி எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குமா. எல்லாத்துக்கும் எல்லாரும் சொல்கிறீங்க, எல்லாரும் குணமாயிட்டுன்னு வேற சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு நினச்சி எனக்கு வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்ன போடணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது குழந்தை. உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. நான் வந்து உங்களுக்கு கட்டாயம் இந்த பதிவு உங்களுக்கான பதிவு தான், உங்களுக்கான விசேஷ பதிவு. நான் கூட பிள்ளைங்கள்கிட்ட கொடுத்து இந்த லிங்கை வந்து உங்களுக்கு கட்டாயம் அனுப்ப சொல்கிறேன் குழந்தைங்களா. இந்த நீங்கள் வந்து இந்த தாடை பகுதியில் இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்மளுடைய உடலில் சுரக்கக்கூடிய எண்டோக்ரைனல் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுரப்பிகள் கொஞ்சம் ஏற்றதாழ்வாக சுரக்கும் போது இந்த மாதிரி ஒரு தொந்தரவுகள் ஏற்படும். அது வந்து மாதவிடாய் முடிந்த பிறகு பெண்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் அந்த சுரப்பினுடைய ஏற்றதாழ்வுனால அந்த மாதவிடாய் முடிந்த பிறகு சில பேருக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த இதில் இந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் ஒன்று ஒன்று ரெண்டு இல்லாட்டி கொஞ்சம் கூடவே அது முளைக்கும். ஆனால் சில பேருக்கு இயல்பாகவே அப்படி இருக்கு அப்படிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் மன உளைச்சல் படக்கூடாது குழந்தை. அதை மன உளைச்சலே இல்லாமல் உங்களுக்கு சரி பண்ணிடலாம். ஆனால் 6 மாத காலம் நீங்கள் முயற்சி பண்ணணும். என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த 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 இது வந்து கட்டை விரல், இது வந்து ஆட்காட்டி விரல். இதை உள்ள அமுக்கிக்கிட்டு இதை ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இதுக்கு பேர் வாயு முத்திரை அப்படின்னு பேர். இந்த வாயு முத்திரையை நீங்கள் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து இந்த வாயு முத்திரையை 20 நிமிடம், காலை 20 நிமிடம், மாலை 20 நிமிடம் இந்த வாயு முத்திரையை நீங்கள் பண்ணுங்க. இந்த வாயு முத்திரை பண்ணின பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த AAGAYA முத்திரை அப்படின்னு பேர். நடுவிரல் இருக்குல்ல, நடுவிரல் நுனியும் கட்டை விரல் நுனியும் இணைத்து இதுக்கு பேர் AAGAYA முத்திரை அப்படின்னு பேர்.
சரியா? இந்த ரெண்டு முத்திரையும் உங்களுக்கு காலையில் அது 20 நிமிஷம், இது 20 நிமிஷம், சாயங்காலம் அது 20 நிமிஷம், இது 20 நிமிஷம் இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிட்டு நீங்கள், நான் உங்களுக்காக வேண்டி இந்த மருந்தையும் நான் போடுறேன். ஓலியம் ஜாக்ரோஸ்லி அப்படின்னு ஒரு மருந்து, ஹோமியோவில் ஓலியம் ஜாக்ரோஸ்லின்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு போட சொல்கிறேன். அந்த இதில் அந்த மருந்தை வாங்கி ஒன்று மதர் டிஞ்சர் அப்படின்னு பேர். இந்த ஓலியம் வந்து மதர் டிஞ்சர். அந்த மதர் டிஞ்சரை வாங்கி அது கூட மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் பொடியோ அல்லது சாதாரண மஞ்சளோ உங்களுக்கு முகத்துக்கு போடுற மாதிரி அந்த ஓலியத்தோடு அது மதர் டிஞ்சர் அப்படின்னு கொடுத்தா கொஞ்சம் கொல கொலன்னு ஒரு மாதிரி கொஞ்சம் கருப்பாக இருக்கும். அதை ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ அல்லது உங்கள் உள்ளங்கைகள்லையோ எதுலனாலும் போட்டு அதை ஊற்றிட்டு நல்லா குழப்புங்க. குழப்பிட்டு அது கூட பெருங்காயத்தையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த பெருங்காயம், மஞ்சள், ஓலியம் இந்த மூன்றையும் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நல்லா உங்களால் ஒரு ஜென்டில் மசாஜ் தான், போய் தேய் தேய்ன்னு தேய்க்காதீங்க. பட் அந்த ரூட்ல படுற மாதிரி இங்கே பாருங்க, இது மாதிரி அப்படியே ஒரு ஜென்டில் மசாஜ் பண்ணிட்டே இருங்க. அப்படியே பண்ணிட்டே இருங்க. டெய்லி பண்ணணும், காலை மாலை 2 வேளையும் டெய்லி பண்ணணும். அப்படி பண்ணிட்டு நீங்கள் இதெல்லாம் போட்டுட்டு கூட நீங்கள் முத்திரை பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படின்னா ஒரே நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிடும். அப்படி ஒரு 15 நிமிடமோ 20 நிமிடமோ அதை போட்டுட்டு திரும்ப அழுத்தி நீங்கள் கழுவிட்டீங்கன்னா அந்த ஹேர் குரோத்தினுடைய ரூட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வலுவை இழக்க தொடங்கும். 6 மாத காலம், 3 மாத காலம் அவரவர்களுடைய உடல் வாக்குக்கு தகுந்த மாதிரி இது கொடுத்து நிறைய பேர் கையிலெல்லாம் பூச்சி முடி அப்படின்னு சொல்லுவாங்க. கையெல்லாம் சில பேருக்கு அது மாதிரி இருக்கும். அவங்க எல்லாருமே நல்லா ரெக்கவர் ஆகிருக்கிறாங்க. இது வந்து 40 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கிட்ட வந்து ஒரு 10-20 பேஷண்ட்டுக்கு நான் இதை கொடுத்து சரி பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டதுலேருந்து நான் வந்து யார் இதை போடுறாங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு ப்ரைவேட்டாக நான் அதை போட சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க போடலைன்னு தெரியுது. இப்போ நீங்கள் இன்னைக்கு மெசேஜை பார்க்கும்போது அவங்க உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கல அப்படின்னு தெரியுது. இப்போ நீங்கள் வந்து இந்த உங்களுக்காண்டி இது பிரத்யேகமான முத்திரையும் பிரத்யேகமான மருந்தும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவை உங்களுக்கு தகுந்த முறையில் வேலை செய்யும். மன உளைச்சலிலிருந்து விடுதலை ஆயிரும். நீங்கள் நிம்மதியாக இருங்க. என் பெருமான் உங்க கூட இருப்பார். 6 மாத காலம் நீங்கள் இடையீடு இல்லாமல் போடுங்க. உங்களுக்கு லைஃப் டைமுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் ஓடுவீங்க. உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க. அவங்கள பார்ப்பீங்க, இவங்கள பார்ப்பீங்க. இதை போட்டுட்டு இருக்குது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா அப்படி ஏதோ 2 மருந்து உள்ளே போட்டுக்கிட்டா மாதிரி இந்த ஓலியம் ஜாக்ரஸ்லேயே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனை கொடுத்துட்டு அதே ஓலியம் ஜாக்ரஸ்லேயே உள்ளுக்கு எடுத்துக்கணும். காலை, மதியம், மாலை, இரவு 4 வேளையும். நீங்கள் ஆஃபீஸ் போகிற குழந்தையா இருந்ததுன்னா ஒரு 20 சொட்டு ஒரு பாட்டில் தண்ணீரில் விட்டு வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ சாயங்காலத்துக்குள்ளே அந்த தண்ணியை குடிச்சிருங்க.
இல்லை வீட்டில் தான் இருக்கீங்கன்னா 3 சொட்டோ 5 சொட்டோ விட்டு காலையில், மத்தியானம், சாயங்காலம், இரவு அவ்வளோ விட்டு நீங்கள் குடிச்சிருங்க. ஒரு 30 ml கடையில் கேட்டு வாங்குங்க. அப்படி கேட்டு வாங்கிட்டு 6 மாத காலம் இதை எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 30 ml ஏறத்தாழ 3 மாதத்துக்கு மேலே வரும். அது மாதிரி நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா திருவருள் கருணையினால இந்த மன உளைச்சல்ல இருந்தும் இந்த உடல் உபாதையிலிருந்தும் நீங்கள் எக்ஸ்ட்ரா குரோத் வளர்றதுலேருந்து நீங்கள் நிவாரணம் ஆகிக்கிடலாம். இது ஒரு அற்புதமான ரெமடி. இதை நீங்கள் பண்ணி வாங்க.